வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி விரதம் முடிக்கிறனால இன்றைக்கி பிள்ளைகளுக்குலாம் நல்லா லீவு, பள்ளிக்கூடம் லீவ் விட்டாங்க. அதனால இன்றைக்கி சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம். ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்தாச்சு. எடுத்து இன்றைக்கி குழம்பு வச்சு பொரித்து விரதத்தை முடிக்க போகிறோம். உங்கள் எல்லா பேர்த்துக்காண்டி நல்லா வேண்டிட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக உங்கள் நோய்கள் குணமாகும். நீங்கள் கேட்ட வரம் கண்டிப்பாக அம்மா தருவாப்புல. கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை நம்புங்க. இன்றைக்கி நல்லா சமைச்சு செமையாக சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோங்க சிக்கனை. இப்போ சிக்கனை நம்ம வெட்டிக்கிடுவோம். எலும்பு பீஸை ஃபுல்லாக நம்ம குழம்பு வச்சுக்கிட்டு கறி பீஸை ஃபுல்லாக நம்ம சிக்ஸ் ஃபைவ் போட போகிறோம். இப்படி பொடி பொடி பீஸாக எடுத்துக்கிருவோங்க. வெட்டி வெட்டி முடிச்சாச்சு. நல்லா மஞ்சள் பொடியை போட்டு இது வந்து நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு தனி கறியை அப்படியே சதக்கறியை எடுத்துருக்குது. அது எலும்பு கறி சதக்கறியும் சேர்த்து குழம்புக்கு. இப்போ குழம்புக்கும் நல்லா விரவி விட்டுக்குருவோம். மஞ்சள் பொடியை விரவி விட்டுட்டு ரெண்டையுமே நல்லா அலசி எடுத்துக்கிருவோம். இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா அலசிடுவோம். இப்போ பொரிக்கிற கறியும் மஞ்சள் போட்டு நல்லா விரவி வச்சுருந்தோம். நல்லா அலசி எடுத்துக்கிருவோம் சிக்கனை. சிக்கன் குழம்புக்கு பட்டை வகையை சேர்த்துக்கிருவோம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம் தாளிப்புக்கு.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். நம்ம தாளிச்சுக்கிட்டே சிக்கனை சேர்த்துருவோங்க. கறியை பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிருவோம், கொத்தமல்லி சேர்த்துக்கிருவோம், புதினா சேர்த்துக்கிருவோம், தக்காளி மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இப்போ பாருங்க, நல்லா தக்காளியெல்லாம் வதங்கி வருது. நம்ம இப்போ கறியை சேர்த்துருவோம். நல்லா தாளிப்பில் இப்போ சிக்கனை சேர்த்தாச்சு. இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா வேகட்டும், வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம போய் அம்மியில் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்குருவோம். இதோட இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ நல்லா தாளிப்பில் நம்ம கிளறி விட்டுருவோம் கறியை. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா கறி வேகட்டும். நம்ம அதுக்குள்ளேயே அம்மியில் போய் தேங்காயை அரைச்சிட்டு வந்துடுவோங்க. இஞ்சி பூண்டை நல்லா அரைச்சி எடுத்துக்கிருவோம்.
இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்துருவோம். அப்படியே சிக்கன் குழம்புக்கு இப்போ குழம்புக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுப்பில் போய் பார்ப்போங்க கறி வெந்திருக்காண்டு. இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிறோம். பாருங்க, சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிருவோம். அம்மியில் அரைச்சி தேங்காய் சேர்த்துக்கிருவோம். இப்போ தேங்காய் பாலும் அம்மியில் அரைச்சி கழுவி எடுத்த தண்ணியவும் சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு மசாலா பொடி, கறி மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ உருளைக்கிழங்குலாம் குழம்புல நல்லா வெந்து நல்லா மசாலாலாம் பிடிச்சி குழம்பு நல்லா வெந்து வரட்டும். நம்ம இறக்கி வச்சுக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். மசாலா பொடி உப்பு சேர்த்துருக்குது. இப்போ நம்ம சிக்கன் பொடி சேர்த்துக்கிருவோம். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிருவோம்.
இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே விரவி வச்சுருவோம். நல்லா பொடியெலாம் போட்டு நல்லா விரவியாச்சு. அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். குழம்ப இறக்கணுன்னே அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே பொரித்து எடுத்துருவோம். குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கிறோம். இறக்கி வச்சுட்டு சிக்கனை பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ எண்ணெய் சூடேறிட்டு நம்ம எல்லாத்தையும் இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துருவோம். அப்படியே பாருங்கள், நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்படியே எல்லா சிக்கனுமும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே போட்டு பொரித்து எடுத்துருவோம். இப்போ போடுவோம். ரெண்டு கலர் தேங்காய் பாலும் கொஞ்சோண்டு தேங்காவும் சேர்த்துருக்குறோம். பாப்பா உருளைக்கிழங்கு ஆசைப்பட்டு கேட்டால் சிக்கன் பொரிச்சிருக்கோம்.
சிக்கன் குழம்பு வச்சு சிக்கனை பொரிச்சாச்சு. குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. கறிலாம் நல்லா வெந்துருச்சு. அதுதான் கறிலாம் மாவு மாதிரியே வெந்துருச்சு. நல்லா உப்பு உரப்பு காரம்லாம் நல்லா கறி குழம்புல இறங்கி சிக்கன் குழம்புல இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வாசமும் தூக்கலாக இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இன்னைக்கு பாப்பாவும் நானும் இருந்து சாப்பிட்றோம். சிக்கனை நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு சிக்கன் பொடி, கறி மசாலா பொடி, உப்பு மஞ்சள்லாம் போட்டு விரவி எண்ணெயில் பொரிச்சிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாக.
கோயிலுக்கு போயிட்டு வந்து விரதத்தை முடிக்கிறோம். எங்கள் அத்தை இன்னைக்கு சிக்கன் குழம்பு வச்சு சிக்கன் பொரிச்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
அருமையான சிக்கன் குழம்பு, சிக்கன் பொரியல் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. டேஸ்ட்டு தூக்கலாக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.